மானமுள்ள திமுக காரங்க, மானமுள்ள தி.க காரங்க, மானமுள்ள திராவிட கழகத்துக்காரங்க இதுக்கு பதில் சொல்லணும். ஏங்க, எங்களுக்கு எந்த விதமான தேவையும் இல்லை அரசியல் செய்வதற்கு. எல்லாருக்குமே ஒரு வேலை இருக்கு. அண்ணனுக்கு வழக்குரைஞர் வேலை இருக்கு, எனக்கு வேலை இருக்கு, எல்லா நாம் தமிழர் கட்சிக்காரங்க எல்லாத்துக்குமே வேலை இருக்கு. அப்புறம் ஏன் அரசியலுக்கு வரோம்? அப்புறம் ஏன் அரசியலுக்கு வரோம்? திமுக குறிப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு அரசியல் இருக்கணும் என்ன அவசியம் இருக்கு? மக்கள் மேல பாசமா? மக்கள் மேல பாசமான்னு கேக்குறேன். இது வரைக்கும் திமுக கொள்ளையடிச்ச சொத்தை காப்பாத்துறதுக்காக தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அரசியல்லே இருக்கிறாங்க. முதலமைச்சர் ஆகணும் துடிக்கிறதுக்கான காரணம் என்ன? நாலரை ஆண்டுகள் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் சொல்றாங்க, இதுவரைக்கும் திராவிட மாடல் ஆட்சியிலே ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. நாலரை ஆண்டுகளாக ஸ்டாலின் அவர்களுடைய நிர்வாகம் தான். He zero in administrative works. நிர்வாகம்னால என்னன்னு தெரியாத ஒரு முதலமைச்சர் கிட்ட உதயசூரியன் கட்சியில நிக்கிறாரு, திமுகவுல நிக்கிறாரு. ஸ்டாலின் கருணாநிதியின் மகன் என்பதற்காக நீங்க ஆட்சி அதிகாரத்தை தூக்கி கொடுத்தீங்க. மத்தபடி அவருக்கு ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டு மக்களை கொள்ளையடித்து உண்டு கொளுத்து முப்பதாயிரம் கோடி ரூபாயை ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பம் சேர்த்து வச்சிருக்கு. அந்த முப்பதாயிரம் கோடி ரூபாயை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தான் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பம் அரசியல் இருக்கு, அரசியல் இருக்கு. அதான் காரணம், வேற ஒண்ணும் இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும், எங்களை பொறுத்த வரைக்கும், நாங்க இந்த திமுகவை, இந்த திருட்டு திமுகவை, மஞ்சத்துண்டு மாஃபியா கருணாநிதியை தமிழ்நாட்டு அரசியலை விட்டே விலக்கணும், தமிழ்நாட்டு அரசியலை விட்டே ஒழிக்கணும் என்பதற்காக நாங்க அரசியல் இருக்கோம். ஏங்க திமுக ஒழிக்கணும்னு பேசுறீங்க? திமுக ஏங்க ஒழிக்க கூடாது? நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல காவிரியில நமக்கு வந்த ஒட்டுமொத்த நீரின் கொள்ளளவு எழுநூத்தி நாற்பது டிஎம்சி. இன்னைக்கு இப்ப வர்றது வெறும் நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சி. காரணம் என்ன? காரணம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல ஒரு ஒப்பந்தம் போடப்படுது. ஐம்பது ஆண்டுகளுக்கு அந்த ஒப்பந்தம் வந்து செல்லுபடியாகும். ஐம்பது ஆண்டுகள் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு அப்ப தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து இருந்தது யாரு? ஐயா கருணாநிதி. ஒப்பந்தத்தை புதுப்பிக்கல, காவிரியோட உரிமை போயிருச்சு, தமிழர்களுடைய நீர் உரிமை, காவிரி உரிமை மறுக்கப்பட்டது. இதான் காரணம். இருபத்தி நாலுல கருணாநிதி என்ன பண்ணிட்டு இருந்திருப்பான்னு நினைக்கிறீங்க? காவிரி உரிமையை புதுப்பிக்கிறது தவிர அந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த ஐயா கருணாநிதி அவர்களுக்கு வேலை என்ன? கோபாலபுரத்துக்கும் சிஐடி காலனிக்கு மாறி மாறி ஜண்டிங் அடிக்கிறதா அவருடைய வேலையா? அதான் வேலையா? செய்யல கருணாநிதி. காவேரி உரிமைக்கு, காவேரி உரிமை பறிபோனதுக்கு காரணம் கருணாநிதி. அங்க கிருஷ்ணகிரியில ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் பறிபோனதுக்கு தமிழர்களின் கர்நாடகாக்காரன் வந்து போராடி ஒகேனக்கல்ல நீந்தி கொடியை நட்டுட்டு போயிட்டான். அப்ப தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்தது ஐயா கருணாநிதி. ஒண்ணும் செய்யல, ஒண்ணும் செய்யல.
தமிழர்களின் ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த உரிமைகள் பறிபோனதுக்கு ஐயா கருணாநிதி தான் காரணம். நீங்க கூட பார்த்திருப்பீங்க, எங்க அண்ணன் சீமான் அவர்கள் மாடு மேய்க்கும் போராட்டத்தை வந்து தொடங்கினாங்க. அது எதுக்குங்க மாடு மேய்க்கும் போராட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க? ரிசர்வ்டு ஃபாரஸ்ட், ஃபாரஸ்ட் வந்து ரிசர்வ்டு ஆயிடுச்சுங்க. அது எப்படிங்க காட்டுக்குள்ள போய் மாடு மேய்க்கிறதுல என்னங்க பிரச்சனை வந்துடும் அப்படின்னு கேட்டா சொல்றான், தேடி பார்த்து தேடி பார்க்கிறோம். தேடி பார்த்தா ஃபாரஸ்ட் வந்து மாநில பட்டியலில் இருந்து பொது பட்டியலுக்கு போயிருக்கு. அது என்னங்க மாநில பட்டியல் பொது பட்டியல் அப்படின்னா, மாநில பட்டியல்லாம் முழுக்க முழுக்க மாநில அரசாங்கத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தின் கீழே, நிர்வாகத்தின் கீழே இருக்கும். பொது பட்டியலுக்கு போனுச்சுன்னா அந்த அதிகாரத்தை சட்ட, இப்ப கல்வி இருக்கு, காடு இருக்கு அப்படின்னா அந்த காடு மேலேயோ கல்வி மேலேயோ மாநில அரசாங்கமும் சட்டம் இயற்றலாம், மத்திய அரசாங்கம் சட்டம் இயற்றலாம். ரெண்டு சட்டம் கிளாஸ் ஆனா மாநில அரசாங்கம் போட்ட சட்டம் செல்லுபடி ஆகாது, மத்திய அரசாங்கம் என்ன சட்டம் போடுதோ அதான் செல்லுபடி ஆகும். இந்த கல்வியை எந்த காலத்துல வந்து மாநில பட்டியல் பொது பட்டியலுக்கு எடுத்துட்டு போனா தெரியுமா? ஐயா கருணாநிதி அவர்கள் ஆட்சி அதிகாரத்துல இருந்த காலத்துல தான். இந்த என்விரான்மெண்ட் அண்ட் ஃபாரஸ்ட், சுற்றுச்சூழல் மற்றும் காட்டை மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு எடுத்து போனதும் ஐயா கருணாநிதி அவர்களுடைய காலத்துல தான். இவன் பேசுவான், இந்திரா காந்தி எமர்ஜென்சில எடுத்துட்டு போயிருச்சு. எமர்ஜென்சில எடுத்துட்டு போச்சு இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வெக்கமே இல்லாம நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று வெக்கமே இல்லாம இந்திரா காந்தி காலில் மண்டியிட்ட கருணாநிதி கல்வியை ஏன் திரும்ப மாநில பட்டியலுக்கு எடுக்கணும்னு பேசல? ஏன் பேசல? காட்டு வளத்தை சுற்றுச்சூழலை ஏன் மாநில பட்டியல் கொண்டு வரணும்னு ஏன் ஏன் பேசல? பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சியாக பாஜகவுடைய காங்கிரஸ் உடைய ஆட்சி அதிகாரத்துல பங்கேற்ற அமைச்சராக பங்கெடுத்தது இந்த திமுக, இந்த கருணாநிதி. ஏன் பேசல? கேள்வி கேள்விக்கு பதில் இருக்கா? இதுக்கப்புறமா ஐயா ஸ்டாலின் பேசுவாரா? பேசுவாரா? அவருக்கு தெரிஞ்சதுல சாரி தான் கேட்க தெரியும். ஸ்டேட் லிஸ்ட், கன்கரண்ட் லிஸ்ட் எதுவும் தெரியாது. நான் கூட நினைச்சேன் ஐயா கருணாநிதி ரொம்ப அறிவாளி தான், தமிழர்களை ஏமாத்துறாங்கல்ல, ஏமாத்துறதுக்கு ஒரு அறிவு வேணும்ல. ஐயா கருணாநிதி அவர்கள் புரட்சியாளர் ஸ்டாலின் அவர்களோட பேரை வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி நான் சின்ன வயசுல படிச்சிருக்கேன். ஸ்டாலின் பேர் வச்சதுக்கு பதிலா சாரின்னு பேர் வச்சிருக்கலாம். ஏ நாங்க ஆட்சி அதிகாரத்துல இல்லாத பிள்ளைகள், நாங்க மக்களுக்காக போராடுறோம். கவிக்குமாருடைய குடும்பத்தினருக்கு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்க ஆறுதல் சொல்றோம். தம்பி அஜித்குமாருடைய குடும்பத்திற்கு அண்ணன் செந்தமிழ செந்தமிழன் சீமான் அவர்கள் அஞ்சு லட்சம் ரூபாய் நிதி கொடுக்குறாங்க, ஆறுதல் சொல்றாங்க. ஆனா ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய ஸ்டாலின் என்ன செஞ்சிருக்கணும்? என்ன செஞ்சிருக்கணும்? நிகிதாவை அப்பயே சிறையில போட்டு புடிச்சு நீ எதுக்கு பொய் சொன்ன, எதுக்கு பொய்யான குற்றச்சாட்டை நீ சொன்ன அப்படின்னு சொல்லி அப்பவே நிகிதாவை உள்ள போட்டிருக்கணுமா இல்லையா? போடல. கவின் குடும்பத்தினரை போய் நேர்ல போய் ஐயா ஸ்டாலின் அப்பா ஸ்டாலின் பார்க்கல. காரணம் என்ன? கொலை செய்தவர்களுடைய சமூகத்தினர் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க, அதான் காரணம்.
அதான் காரணம். வேற என்ன காரணம் இருக்க முடியும்? வேற என்ன காரணம் இருக்க முடியும்? இதான் காரணம். இதுதான் இவர்களுக்கு தெரிஞ்ச அரசியல். இந்த அரசியல் இருந்து தமிழ்நாட்டு மக்களை மீட்க வேண்டும் என்று நினைக்கிறோம். உறுதியா சொல்றேன், நீங்க எந்த பிரச்சனையை தேடி போய் பார்த்தாலும் தமிழ்நாட்டுல இப்போ ஒரு பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு சொல்லி நீங்க வேறு தேடி போனீங்க அப்படின்னா அங்க ஒரு ஆள் மஞ்சள் துண்டு போட்டு கருப்பு கண்ணாடி போட்டுட்டு டம்முன்னு உட்கார்ந்துருப்பாரு. அவர் தான் கருணாநிதி. அந்த கருணாநிதியை வந்து தமிழ்நாட்டு அரசியல் வீழ்த்த வேண்டும் என்று நாங்க நினைக்கிறோம். இந்த திராவிடம் என்கின்ற கொள்கை, இந்த திராவிடம் என்கின்ற கருத்தியல் போர் டுவெண்ட்டி பிராஜரி திருட்டு கொள்கை, திருட்டு கொள்கை. நான் சும்மா சொல்லலைங்க, நான் சும்மா சொல்ல. திமுக எப்படி ஆரம்பிக்கப்பட்டது? திராவிட நாடு பெறுவோம், அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு என்று பேசி பேசி அண்ணாதுரை அவர்கள் தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு முழுக்க பேசி பேசி திமுக வளர்த்தார், திராவிடர் கழகத்தை வளர்த்தார். ஆனா உண்மையில என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல திராவிடர் கழகம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல ஐயா பெரியாரு, ஜின்னா, நம்முடைய அம்பேத்கர் மூணு பேரும் போய் பாம்பேல போய் மீட்டிங் போட்டிருக்காங்க. ஜின்னா கேட்கிறார், என்ன மிஸ்டர் ஈவேரா பெரியார், நீங்க வந்து எனக்கு ஒரு முடிவு சொல்லுங்க. நான் ஜின்னாவாகிய நான் இந்திய நிலப்பரப்புல இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம் வீடுகளுக்கும் போய் இந்திய நிலப்பரப்புல இருந்து இஸ்லாமியர்களுக்கு என்று என்று தனி தேசம் உருவாக்குவதற்கு என்னால் முடியும். அதை பாகிஸ்தான் என்று பெயர் சூட்டி இஸ்லாமியர்களுக்கு என்று ஒரு தனி நாடு படைக்க என்னால் முடியும். நீங்க திராவிட நாடு என்று பேசுறீங்களே, நீங்க இந்த திராவிட நாடு பேசக்கூடிய உங்களுடைய மைசூர் சமஸ்தானத்துல, உங்களுடைய ஹைதராபாத் நிஜாம்ல, உங்களுடைய திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல, அப்ப அதெல்லாம் வந்து இப்பதான் அது வந்து கேரளா, மைசூர், கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், அப்பெல்லாம் அது நிசாம் கிட்ட இருந்தது, திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல இருந்தது. இந்த மூணு சமஸ்தானத்திலையும் போய் திராவிட நாடு கொள்கையை நீங்கள் பேசி திராவிட நாடு கொள்கைக்காக இந்த மக்களை எல்லாம் திசை திருட்ட முடியுமா, அணி திரட்ட முடியுமா என்று கேட்கும் போது ஐயா பெரியார் அவர்கள் என்ன சொல்லியிருப்பார் நினைக்கிறீங்க? மானமுள்ள திமுக காரங்க, மானமுள்ள திக காரங்க, மானமுள்ள திராவிட கழகத்துக்காரங்க இதுக்கு பதில் சொல்லணும். யாராவது கூட்டத்தில் இருக்கீங்களா? ஜின்னா கேட்கும் போது பெரியார் என்ன பதில் சொன்னாரு? திராவிட நாடு உங்களால படைக்க முடியுமான்னு கேட்டதுக்கு பெரியார் என்ன சொன்னாரு தெரியுமா? என்ன சொன்னாரு தெரியுமா? இதே மாதிரி அமைதியா இருந்தாரு. இதே மாதிரி அமைதியா இருந்தாரு. ஏன்னா அவர்கிட்ட பதில் இல்ல. திராவிட நாடு என்று குடியரசிலும் விடுதலையிலும் எழுதுவதற்கு மட்டும்தான் அவர்களுக்கு நேரம் இருந்தது. மக்கள் கிட்ட போய் பேசல பேசல. இதே தான் ஐயா அறிஞர் அண்ணா இருக்கார்ல, அவரும் அதே தான் அதே வேலையை தான் செய்யறாரு. அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு என்று சொல்லி சொல்லி மக்களை ஏமாத்தினார். அப்போ எல்லாரும் சொல்லுவாங்க அவரை பேரறிஞர் அண்ணா அப்படின்னு சொல்லி. அவர் போலி பேரறிஞர் அண்ணா. ஏன் சொல்ற கேளுங்க. ஒரு தடவை ஈவி கே சம்பத் வந்து கேட்கிறாப்ல, எப்ப திராவிட நாடு கொள்கையெல்லாம் நம்மளால பண்ண முடியாது போலயே, அது சாத்தியம் இல்லாதுன்னு தோணுது அப்படின்னு. அப்ப அண்ணா வந்து சொல்றாரு, என்னப்பா சம்பத்து, நீ எல்லாம் டெல்லிக்கு போய் எம்பி ஆகி ரஷ்யாவெல்லாம் சுத்தி பார்த்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு திராவிட நாடு கொள்கை வந்து சாத்தியம் இல்லைன்னு தெரியுமா? உங்க அப்பா எப்ப திராவிட நாடு என்று பேச்செடுத்தாரோ அப்பயே திராவிட நாடு கொள்கை வெறும் போங்கு கொள்கை என்று எனக்கு தெரியும். நான் இந்த திராவிட நாடு திராவிட நாடு என்று பேசி தமிழ்நாட்டு மக்களை வெறியேற்றி விட்டேன். நானே ஒரு மாநாட்டில் போய் அதை விலக்கி விடுகிறேன், அந்த கொள்கையை ரத்து செய்கிறேன் என்று பேசினவர் போலி அறிஞர் அண்ணா அவர்கள். இதுதான், இதனாலதான் சொல்றேன், திராவிடம் என்ற கொள்கையே தவறானது, கொள்கையே தவறானது. இதே அண்ணாதுரை அவர்கள் பேசியிருக்காங்க, நான் நினைச்ச அடுத்த மாசத்துல இந்த கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் ஆந்திராவிலையும் போய் திமுகவோட ஒரு கிளை கழகத்தை நான் தொடங்கிடுவேன், திமுகவுக்கான கட்சியை நாங்க கட்டுவோம் அப்படின்னு சொல்லி. ஏன் இது வரைக்கும் செய்யல? ஏன் செய்யல? திராவிடம் என்ற கொள்கை எதற்காக உருவாக்கப்பட்டது? கேரளாவை மான மலையாளி ஆள்றான், கர்நாடகாவை மான கன்னடன் ஆள்றான், ஆந்திராவை மான தெலுங்கன் ஆள்றான். தமிழ்நாட்டை ஐம்பது ஆண்டுகளாக மானமுள்ள தமிழர் எவருமே ஆளவில்லை. தமிழர்களை ஏமாற்றி முட்டாளாக வைத்திருப்பதற்கு தான் இந்த திராவிடம் என்ற கொள்கை உருவானது. அதைத்தான் நாங்கள் வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறோம். இங்க உருவானது தமிழ் தேசியம் தான். தமிழ் தேசியம் தான் வேணும். ஏங்க தமிழ் தேசியம் வேணும்? தமிழ்நாட்டை செந்தமிழர் நாட்டை செந்தமிழன் சீமான் ஆள வேண்டும். தமிழ்நாட்டை மான தமிழர் ஆள வேண்டும். அதுதாங்க தமிழ் தேசியம். நடந்தா என்னங்க நடக்கும்? எங்கள் அண்ணன் சீமான் மட்டும் உட்காரட்டும், மேக தட்டுவ கர்நாடகாக்காரன் மறந்தே போயிடுவான். முல்லை பெரியார் அணை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி அடி வரைக்கும் முல்லை பெரியாற்றுல நீர் தேங்கும். தமிழ்நாட்டுக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாம் வருமோ அந்த பிரச்சனை எல்லாம் சரியாகும், சரியாகும். நான் சும்மா சொல்ல, பொய் சொல்லல, உண்மைக்குமே சொல்றேன். எங்கள் அண்ணன் சீமான் என்னங்க நீங்க எட்டு விழுக்காடு கட்சி வச்சு எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்கீங்க, ஒரு சின்ன கட்சி நீங்க, சின்ன கட்சி அது, சின்ன கட்சி அது. ஆரம்ப காலகட்டத்துல இருந்து காங்கிரஸ் மக்களுக்கு காசு கொடுக்கும், அடுத்து திமுக காசு கொடுத்துச்சு, அதிமுக காசு கொடுத்துச்சு. வாக்குக்கு காசே கொடுக்காம ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி முதல் முறையாக தேர்தலில் களம் காணுது. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து வெறும் எட்டு ஆண்டுகள் எந்த அரசியல் கட்சியோடும் கூட்டணி இல்ல. தமிழர் வளங்களை, தமிழ்நாட்டு வளங்களை கொள்ளையடித்து உண்டு கொள்ளிக்கக்கூடிய எந்த தேசிய கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் கூட்டணி கிடையாது. திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக என எந்த அரசியல் கட்சிகளோடும் கூட்டணி இல்லாமல் தேர்தல் களத்தில் மக்களை தனித்தே சந்திக்கின்ற திராணி பெற்ற ஒரே கட்சி உங்க கட்சி, மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி தான். அப்படி போட்டிட்டு தான் எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கிருக்கோம். எட்டு விழுக்காடு சும்மா இல்ல, சும்மா இல்ல. எங்க சின்னத்தை பறிச்சுட்டான், விடல. அவன்கிட்ட பல கோடி ரூபாய் சொத்து சேமிச்சு வச்சிருக்கான். எங்க கிட்ட இந்த மாதிரி கருத்தியலை பேச தவிர வேற எதுவுமே கிடையாது. ஊர் ஊரா போனோம், தெரு தெருவா போனோம், மக்களை சந்திச்ச, மக்கள் கிட்ட பேச, மக்கள் கிட்ட சின்னத்தை கொண்டு போனோம், எண்ணத்தை கொண்டு போனோம், மக்கள் வாக்களிச்சாங்க. இதுதாங்க மாற்றம், இதான் மாற்றம். அரசியல் எப்படி இருக்கணும்? இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்.
டெல்டாவுக்கு வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டு போறாரு, டெல்டா அதிமுகவின் கோட்டை என்று சொல்லி. அதிமுகவின் கோட்டையா அது? அப்ப ஓஎன்ஜிசி கொண்டு வந்தது யாரு? சிபிசியில முத முதல்ல தமிழ்நாட்டுக்குள்ள இந்த டெல்டாவுக்குள்ள நுழைய விட்டது யாரு? நரிமணத்துல பெட்ரோல் எடுக்கலாம்னு சொன்னது உங்களுடைய கட்சி தலைவர் புரட்சி கலைஞர் டாக்டர் எம்ஜிஆர் தானே? எம்ஜிஆர் தானே? எம்ஜிஆர் எல்லாம் சாதாரண ஆள் நினைக்காதீங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரன் வாங்க, ரெண்டாவது கர்ணன்னு சொல்லுவாங்க. இந்த டாஸ்மாக்ல இந்த மக்கள் எல்லாம் சீரழிறாங்க பாத்தீங்களா? இதுக்கு மிக முக்கிய காரணமே டாஸ்மாக் என்கின்ற நிறுவனத்தை நிறுவனப்படுத்தி அதுக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை போட்டு இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்க்கை சீரழிச்சது புரட்சி கலைஞர் டாக்டர் எம்ஜிஆர். திராவிடத்தை அழிக்கணும்னு நினைச்சா யாரா இருந்தாலும் அழிக்கலாம். அது எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதா ஆகட்டும், அண்ணாதுரை ஆகட்டும், கருணாநிதி ஆகட்டும், திராவிடத்தை அழிக்கணும், எல்லாத்தையும் அழிக்கணும், எல்லாத்தையும் அழிக்கணும். அதுக்கு முன்னாடி எழுபத்தி ஒண்ணுல கருணாநிதி சட்டம் போடுறாரு. முத முதல்ல விடுதலை பெற்ற இந்தியாவில விடுதலை பெற்ற இந்தியாவில பூரண மதுவிலக்கு கொண்ட ஒரே மாநிலமாக தமிழ்நாடு இருந்தது. அப்ப இருந்தவர்கள் ஆட்சியாளர்கள். இப்ப பாருங்க, எழுபத்தி ஒண்ணுல கருணாநிதி ஆட்சிக்கு வர்றாரு. சட்டமன்றத்துல வச்சு மதுவிலக்கு தடை சட்டம் கொண்டு வராரு. அப்ப மதுவை முதன் முதல்ல தமிழ்நாட்டுல காவேரியால பாலாறாக தேனாராக ஓட விட்டது ஐயா கருணாநிதி தான். அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்த எம்ஜிஆர் அதை நிறுவனப்படுத்துறார். ஒரு ஐஏஎஸ் அதிகாரி போட்டு டாஸ்மாக் என்ற ஒரு நிறுவனத்தை ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வச்சு நிறுவனப்படுத்தியதுதான் புரட்சி கலைஞர் டாக்டர் எம்ஜிஆர் உடைய சாதனை. அதுக்கப்புறம் அவருடைய வழி வந்த அம்மையார் ஜெயலலிதா. அந்த அம்மாவெல்லாம் எப்படி அம்மான்னு சொல்றீங்க? இன்னைக்கு டாஸ்மாக் கடையில ஃப்ரிட்ஜ் இருக்கு. ஏன் ஃப்ரிட்ஜ் இருக்கு? குடிகாரர்கள், குடிப்பிரியர்கள் வந்து கூலிங்கா பியர் கேட்கிறாங்க. கூலிங்கா பியர் கேட்கறதுக்கு ஃப்ரிட்ஜ் கொடுத்தவங்களா உங்களுக்கு அம்மாவாயிருச்சா? ஃப்ரிட்ஜ் கூலிங்கா வேணும். எந்த தாய் எந்த அம்மாவாவது இப்படி எல்லாம் நடந்துக்குவாளா? நான் ஒரு தடவை ஸ்டாலின் அவருடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவருடைய வீட்டு ஹோம் டூர் பார்த்தேன், ஒரு காணொலி பார்த்தேன். அப்ப அவங்க அந்த துர்கா ஸ்டாலின் வந்து ஃப்ரிட்ஜ் திறக்கிறாங்க. ஃப்ரிட்ஜை திறந்தா தயிர் இருக்கு, தோசை மாவு இருக்கு, நெல்லிக்காய் இருக்கு, பழங்கள் இருக்கு, காய்கறி இருக்கு. நான் தேடின ஐட்டம் இல்ல. டேய் நீங்க தானடா விக்கிறீங்க, விக்கிற நீங்க குடிக்க மாட்டீங்க, நீங்க நல்லா இருக்கணும். சாப்பிட்டு சாப்பிட்டு குடிச்சு குடிச்சு என் அண்ணன்மார்கள், என் தம்பிமார்கள், என் பெரியப்பாமார்கள், என் சித்தப்பாமார்கள் குடல் வெந்து ஈரல் அழுகி போய் சாகணும். நீ எல்லாம் ஒரு அப்பா. இந்த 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 கேள்வி இருக்கா இல்லையா? எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க மதுபான கடை டாஸ்மாக் மட்டும் இல்ல அப்படின்னா தமிழ்நாடு அரசாங்கம் தள்ளாடும் அப்படின்னு. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. தமிழ்நாடு உள்நாட்டு உற்பத்தியில வெறும் ரெண்டு விழுக்காடு மட்டும்தான் டாஸ்மாக் ஓடுது. அப்புறம் ஏங்க டாஸ்மாக வேணும் வேணும்னு சொல்றாங்க? ஏன்னா சாராய ஆலை நடத்துறதுலாம் திமுக காரங்க தான். தமிழ்நாட்டின் தொழில்துறை அமைச்சரா ஒருத்தர் இருக்கிறார்ல, டி ஆர் பி ராஜா, அவர் அவரு அவருடைய அண்ணன் பேர்ல சாராய ஆலை நடத்துறாரு. சாராய ஆலை நடத்துகின்ற ஒரு குடும்பத்திலிருந்து தமிழ்நாட்டின் தொழில்துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு இதை விட என்னையா கேவலம் வேண்டியது இருக்கு? இதை விட என்ன கேவலம் வேண்டியது இருக்கு?
நீங்க கொடுக்குறீங்க ஒரு ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகம், கோடி பாட்டில் விற்கிது ஒரு நாளைக்கு, பத்து கோடி ரூபாய் லாபம். யாருக்கு போகுது? சாராய ஆலைக்கு போகுது. சாராய ஆலை யாரை யார் வச்சிருக்கா? திமுக அமைச்சர்கள் வச்சிருக்காங்க. திமுக அமைச்சர்கள் அந்த வருமானத்தை, அந்த லாபத்தை எல்லாம் தேர்தல் நிதியாக அறிவாலயத்துக்கு கொடுக்குறாங்க. அறிவாலயம் என்ன செய்யுது? இங்க இருக்கக்கூடிய சாக்கோட்டை அன்புக்கு கொடுக்குது. தேர்தல் வரும்போது ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் பிச்சை காசை போடுது. பிச்சை கா ஐயோ தெய்வம் காசு போடுது, தெய்வம் காசு போடுதுன்னு சொல்லி திரும்ப உதயசூரியனுக்கு போய் குத்துறீங்க. திரும்ப திரும்ப வந்து இந்த சாராயம் கொடுக்குறீங்க, திரும்ப அது அறிவாலயத்துக்கு போகுது, திரும்ப அது வந்து மக்களுக்கு வருது. இந்த இந்த சுழற்சியை உடைங்க. இந்த முறை காசு வாங்க கொடுக்குறாங்களா? ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் சாக்கோட்டை அன்பு கொடுக்குறாரா? வாங்கிக்கோங்க, நம்ம காசு தான். இவங்களுக்கு தான் எங்க காசு வந்துச்சு? திருவாரூர்ல இருந்து திருட்டு ரயில் போய் சென்னைக்கு போய் பிழைக்க போன இந்த குடும்பத்துக்கிட்ட இருந்து எப்படி முப்பதாயிரம் கோடி ரூபாய் காசு இருந்துச்சு? எல்லாம் நம்மளை உட்கார வச்சு மிளகா அரைச்ச காசு தான், வாங்கிக்கோங்க. சாக்கோட்டை அன்பு நிக்கிறாரா இல்ல உதயசூரியன்ல இருந்து எந்த யார் வந்து நின்னாலும் சரி காசை வாங்கிக்கோங்க. எங்கள் அண்ணன் மோ ஆனந்த் அவர்களுக்கு விவசாய சின்னத்துல விவசாய சின்னத்துல வாக்குகளை செலுத்துங்க.